jerit அணி வந்துட்டு நம்ம 2002ல இருந்து வந்துட்டு ஜெரிட்ங்கிறது வந்துட்டு Jaringan Rakyat Tertindas அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒடுக்கப்பட்ட மக்கள் அணி. ஏன் இந்த பேரு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, malaysiaல வந்துட்டு ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம யாரு சொல்றோம் அப்படின்னாக்கா, இந்த தோட்ட மக்கள், கம்பெனியில வேலை செய்யறவங்க, அப்புறம் இந்த நகர முன்னோடிகள், பூர்வ குடியினர், இங்க மகாசிஸ்வாலாம் இருக்கிறாங்களா நம்ம பல்கலைக்கழகத்துல படிக்கிறவங்க, அவங்கள கூட நம்ம ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சேர்த்தோம். ஏன்னா அந்த மாதிரியான இப்போ தோட்டப்புறங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த ஒடுக்குதல், முதலாளி வர்க்கம் வந்துட்டு இந்த தொழிலாளர்களை எப்படி ஒடுக்குறாங்க, ஸோ அந்த ஒடுக்குதல் இருக்கிறதுனால தான் வந்துட்டு அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயம், ஒடுக்கப்பட்ட அணி அப்படின்னு வந்தது. இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, சட்டம் அவங்களுக்கு இந்த அவுக்கு இந்த மாதிரியான சட்டங்கள் அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட சுதந்திர, மாணவர் சுதந்திரத்தை பறிக்கிற இந்த சட்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு அப்ப இருந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்துட்டு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அணி அப்படின்னு பார்த்தோம். அண்ட் நம்ம என்ன அப்படின்னாக்கா, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் அணி வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம இங்க காஜாங்ல வந்துட்டு மக்கள் மேம்பாட்டு நிலையம் அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம 1992ல ஆரம்பிச்சோம். அதாவது வந்துட்டு முன்ன யூகேஎம்ல படித்த மாணவர்கள் வந்துட்டு படிப்பு முடிஞ்சோன்னே யூகேஎம்ல இருக்கிறப்ப செஞ்ச அந்த சேவைகள், தோட்ட மக்களுக்கு செஞ்ச சேவைகள் வந்துட்டு தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது. 1994ல இருந்து நம்ம பார்த்தோம்னா இந்த தோட்ட மக்களோட மாத சம்பள பிரச்சாரம் அதுல வந்துட்டு தீவிரமா வந்துட்டு நம்ம குழு பேரால அலைகள்ங்கிற குழு, நம்ம அப்புறம் நெகிரி செம்பிலான், பினாங் இந்த குரூப் எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்துட்டு இந்த பிரச்சாரத்தை கொண்டுட்டு போனோம். அதுல வந்துட்டு குறைந்தபட்ச மாத சம்பளம் வந்துட்டு கிடைத்தது 350 வெள்ளி குறைந்தபட்சம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க தோட்ட மக்கள் தோட்டத்துறைக்கு. ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, சரி இந்த பிரச்சனை வந்துட்டு தோட்ட மக்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற மற்ற மக்களுக்கும் இருக்கிறனால தான் 2002ல இந்த தோட்டப்புற மக்கள், கம்பெனி தொழிலாளர்கள், நகர முன்னோடிகள், சரி இவங்க எல்லாத்தையும் ஒண்ணு கொண்டுட்டு வர்றது தான் இந்த jerit அணி அப்படின்ட்டு. ஸோ நம்மளோட ஸ்ட்ரகிள் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 20 வருஷம் இருக்கு. ஆனா ஜெரிட்டுங்கிற பேர் கொடுத்து ஒரு 10 வருஷம்.
2014 பட்ஜெட்ல GST பத்தி அறிவிச்சிருந்தாங்க. இந்த GST பத்தி உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். எந்த அளவுக்கு வந்துட்டு சாதாரண மக்களுக்கு வந்துட்டு பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்த போது இந்த GST அப்படிங்கிறது தான் வந்துட்டு உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். இதை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கீழே உள்ள ஃபேஸ்புக் பேஜ் வந்துட்டு நீங்க லைக் பண்ணுங்க.